वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும். இந்த மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல 12 ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தவர்களுக்கு அட்வைஸை அள்ளி தரும் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அட்வைஸை கேட்கணும்னு அள்ளி கொடுக்கணும். ஆனால் முக்கியமாக இவங்களுக்கு தான் பல பேருக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு சூழலை தான் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு சஜஷன் கேட்டால், அதுவும் குறிப்பாக பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்தில் ஒரு சஜஷன் கேட்டால் போதும், அப்படியே சும்மா மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா தடுமாறிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்களோட விஷயம். ஸோ அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் அள்ளி கொடுப்பதும் தன்னுடைய சுயம் என்ன வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய தடுமாற்றம் சந்திக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். ஏன்னா இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய உறவினர்களோட வருகை என்பது இருக்கும். உறவினர், மாமா, மச்சான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வருவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா குடும்பத்தை எப்படி டெவலப் பண்ணுறது, வருமானத்தை எப்படி அதிகமாக்குவது, நம்மளுடைய எஜுகேஷனை ஸ்கில்டை எப்படி டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் மனம் வந்து ஈடுபடும். அதே போல் என்னன்னாக்கா நிறைய ரகசிய விஷயங்களை அறியக்கூடிய ஒரு ஆற்றலை படிக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும் மனசில். பார்த்தீங்கன்னா அந்த அமானுஷம் சொல்லுவாங்க இல்லையா, அமானுஷம் சார்ந்த கலையை கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். நிறைய பேர் என்னன்னாக்கா மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த ஒரு விஷயம் ஒன்று வரும். அதே போல் என்னன்னாக்கா கணவன் மனைவி திருமணம் ஆகியிருந்தான்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவங்களோட குடும்பத்துலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த காலகட்டத்தில் வரும். சரிங்களா? ஸோ அதே போல் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா கணவன் உறவுலேருந்து, கணவன் மனைவி உறவுலேருந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஏன்னா சூழ்நிலைகளால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்களுக்கு கையெழுத்து போட்டிருப்பீங்க. ஸோ அந்த கையெழுத்தே உங்களுக்கு பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா கும்பராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவதையும் பண்ணக்கூடாது.
சரிங்களா? அப்போது இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த, ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிவிட்டு அந்த அக்ரிமெண்ட்டாலே சில பிரச்சனைகள் என்பது வர்றதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஏதோ ஒரு விஷயங்களுக்காக கொண்டு வருவாங்க. அதாவது என்னென்னாக்கா, வா இதை பண்ணால் பெருசாக சம்பாதிச்சலாம் அப்படின்னு ஆன்லைன் சார்ந்த விஷயங்கள் இல்லை டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா விரயம் வந்து நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த காலத்தில் நிறைய பேர் படிப்புக்காக விரயங்கள் செய்வாங்க. அதே போல் என்னென்னாக்கா பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சே ஒரு விரயமாக இருக்கும். யாராவது சும்மா கட்டி ஏதோ ஒன்று பேசுவாங்க பாருங்க, அதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த காசு கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மாதிரி விரயங்கள் என்பது உங்களை தேடி வரும். அதே போல் குடும்பத்திற்காக நிறைய விரயம் செய்ய வேண்டிய சூழல்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நிறைய முதலீடு செய்யலாம் பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக காசு சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவதற்காக தான் அந்த விஷயங்கள் வந்து செலவாகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்காக பேச்சுனாலே விரயம். குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய உணவு சாப்பிட்றதுக்காக, அது என்னன்னாக்கா நல்லா ஸ்வீட் சாப்பிட்றது, நல்ல டேஸ்டியான ஃபுட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்காக நிறைய விரயங்கள் செய்யக்கூடிய இந்த வாய்ப்புகள் என்பது இந்த கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னக்கா இப்போ இருக்க கிரக அமைப்புகள், ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது இலகுவாக சரியாகுமானா கண்டிப்பாக சரியாயிடும். மேலும் நீங்கள் ஒரு விஷயம் பெரிய பிரச்சனையாக நினைத்த விஷயம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு விஷயத்தில் சரியாயிடும். ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அப்படியே யார்கிட்ட சொல்லாமல் அப்படியே மனசுக்குள்ளே போட்டு மன இறுக்கத்தில் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக சரியாவதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் என்னென்னாக்கா நீங்கள் ஆசைப்பட்ட இடங்களுக்கு வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஸோ அந்த போகும்போது ஏதாவது சிறிய பிரச்சனைகள் வரலாம், சரிங்களா? அது அந்த இடத்துல போகும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை தவிர்த்து கொள்ள முடியும். குறிப்பாக என்னென்னாக்கா அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அப்படியே ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவன சிதறல் ஏற்பட்டுரும், சரிங்களா? மேலும் இந்த காலத்தில் இந்த ரியல் எஸ்டேட் நிலம் சார்ந்த விஷயம் திடீர் வருமானம் வந்து வரும். பூர்வீக சொத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் யாராவது ஏதாவது இடம் கிடைக்கணும், ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து இந்த டைமில் முயற்சி செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த காலத்தில் எல்லாரோட ஒத்துழைப்பே கிடைக்கும்.
புரியுதுங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கா ஒத்து வர மாட்டாங்க, அதை இதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த காலத்தில் அப்பா அம்மா எல்லாருடைய ஒத்துழைப்புடன் உங்கள் பூர்வீக சொத்தை கிடைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் பூர்வீக சொத்தை யாராவது கிடைக்கணும் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் இந்த காலத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான ஏதாவது ஒரு விஷயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்ல முடியும். ஸோ அதுமாதிரி சாப்பிடும் போது கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சாப்பிடும் போது. ஏன்னா இவங்க உணவை அதிகமாக வேஸ்ட் பண்ணுறது, இல்லை அதிகமாக சாப்பிட்டு பிரச்சனையாகுது, இது ரெண்டுமே கும்பராசிக்காரர்கள். குறிப்பாக ஏன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய உணவை சாப்பிடாம வேஸ்ட் பண்ணுவாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட்டு பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த உணவு சார்ந்த விஷயத்தை கும்பராசிக்காரர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology 2K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.